ஓகே.
மீண்டும் Palameenmudu யூடியூப் சேனலினூடாக கனடாவிலிருந்து டேவிட் வில்லியம் ஆள வந்தார். இப்போ என்னென்னால் ஒரு முன் ஒரு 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 எத்தனை 1980களில், 70 80களில் வந்த கார் ஒன்றை இங்கே வந்து போட்டிருக்காங்க. அதுக்கு மெக்கானிக் வேலை நடக்க போகுது. நான் பழக வந்திருக்கேன். பழகக்குள்ள உங்களுக்கு ஒரு பாட்டு தரலாம் இருக்கிறேன். தயவுசெய்து பாட்டை கேட்டு நல்ல கருத்துக்களாக போடுங்க ப்ளீஸ். என் யூடியூப் சேனலை நீங்கள் வரவேற்கணும், ஆதரவு தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
கவிதை பாடி கண்ணிரண்டில் மேவி காட்சி தரும் தேவி, பெண்ணொருத்தி உன் போலே இன்னொருத்தியே, வெள்ளிரவு இரண்டு உலகில் கிடையாது. ஒன்றும் அறியாத பெண்ணோ, உண்மை மறைக்காத கண்ணோ, மாற்றம் குறையாத பொன்னோ, மயங்குது நெஞ்சம் தயங்குது கொஞ்சம். ஒன்றும் அறியாத பெண்ணோ, உண்மை மறைக்காத கண்ணோ, மாற்றம் குறையாத பொன்னோ, மயங்குது நெஞ்சம் தயங்குது கொஞ்சம். வானில் தோன்றும் மாலை சிவப்பு, வானில் தோன்றும் மாலை சிவப்பு, விழிகளில் பாதி விரல்களில் பாதி, விழிகளில் பாதி விரல்களில் பாதி, மூன்று கனிகளின் சுவை கொண்டு நேர் வந்து நின்றது கொடியொன்று. ஒன்றும் அறியாத பெண்ணோ, உண்மை மறைக்காத கண்ணோ, மாற்றம் குறையாத பொன்னோ, மயங்குது நெஞ்சம் தயங்குது கொஞ்சம்.